அந்த பதவிக்கு வர்றதுக்கான வேலையை செய்யக்கூடிய ஒரு பதவி வெறி பிடித்த ஒரு நபர் தான் விஜய். ஆனால் அஜித்தை பொறுத்த அளவுக்கு அஜித் வந்து அவரை வீட்டில் தேடி போய் சார் ஒரு கால் ஷீட் கொடுங்க சார் கெஞ்சும் போது சரி அடுத்த வருஷம் வாங்க அடுத்த வருஷம் வாங்கன்னா அவர் வேண்டாம் வெறுப்பாக கொடுப்பாரு. ஓடிச்சுன்னா பார்த்துக்க, ஓடலைன்னா என்கிட்ட கேட்காத, எனக்கு இவ்வளோ பேமெண்ட்டு.
தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க தப்பு விஜய் மேலதான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற ஸ்டேஜ்ல அவர் வந்து ஒருவர் மேல மட்டும் தப்பு.
தமிழ்நாட்டில் யார் சொன்னால் ஏதாவது லூசுகள் அரக்கு இருக்கீங்க, ஒருத்தர் தான் காரணம் ஒருத்தர் தான் காரணம், 100% அவர் மட்டுமே காரணம் கிடையாது. ஆனால் அடிப்படை காரணம் விஜய் தான். இவனே தற்கொலை, இவன் வீட்டில் சோத்துக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கான். இவன் ஒருத்தன் தலைவனாக ஏற்றிருக்கான். முதல்ல இவன் உன் குடும்பத்தை பாருங்கடான்ற மாதிரி தான் கேட்க விஜய் தான் சொல்லியிருக்காரு. விஜயை கழுவி கழுவி ஊற்றிருக்காரு அந்த பெட்டியில், தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா அவர் சொல்லியிருக்கார்.
2 பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்கம்மா, ஒருத்தர் கேன்சர் பேஷண்ட்டு, ஒருத்தர் காய்ச்சல் அட்மிட் ஆகிருக்காரு. ரெண்டையும் எப்படி ஒன்றா சேர்த்து?
ஓகே சார், அஜித் அவர்கள் விஜய்க்கு ஆதரிக்கிறாரா இல்ல வெறுக்கிறாரா, இதை மட்டும் தெரிஞ்சு.
அது அவர் எதுக்கு ஆதரிக்கணும்? விஜய் அவரையே ஆதரிக்கிறாரு.
ஒரு நண்பனா
அவருக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னு யார் சொன்னாங்க?
கையை அறுத்துட்டாங்க கத்தியால ஒரு ரசிகர்கள், எனக்கு ரத்தம் வந்துச்சு அப்படிலாம் அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் umapathy சார் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் சொல்லுங்கள்.
சார், ரொம்ப நாள் கழிச்சு அஜித் சார் இங்கிலீஷ் மீடியாவுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, ஃபேமிலியை பற்றி, ரசிகர்களை பற்றி, ஏன் இப்போ நடந்த கரூர் இஷ்யூவை பற்றியும் பேசியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
விஜயை பொறுத்த அளவுக்கு பதவி வெறி பிடித்தவர். பதவி வெறினா அதிகார வெறி பிடித்தவர் விஜய். வெறி பிடிச்சி போய் அலைவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் பொம்பளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 100 பவுன் நகை 50 பவுன் நகை போட்டிருப்பாங்க. ஆம்பளைங்க பார்த்தீங்கன்னா இப்போ 100 பவுன் போட்டிருப்பாங்க சில பேர். அவன்லாம் சைக்கோ மாதிரி மனநிலை கொண்டவர்கள். அதே மாதிரி விஜயை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகார வெறி பிடித்த ஒரு ஆசை. நமக்கு வந்து டிஜிபி செல்யூட் அடிக்கணும், போலீஸ் எங்கே போனாலும் சல்யூட் அடிக்கணும், எல்லோரும் அதிகாரத்தில் இருக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நமக்கு வணக்கம் சொல்லணும். அப்போ என்ன வாங்கணும் அப்படின்னா என்ன ஒரு பதவிக்கு வரணும். அந்த பதவிக்கு வர்றதுக்கான வேலையை செய்யக்கூடிய ஒரு பதவி வெறி பிடித்த ஒரு நபர் தான் விஜய். ஆனால் அஜித்தை பொறுத்த அளவுக்கு அஜித் வந்து ஒரு சராசரி மனிதனாக வந்து பல பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தன் லைஃப் இப்படி தான் டிசைன் பண்ணணும், நம்ம இப்படி தான் வாழணும்னு ஒரு முடிவு பண்ணி அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனிநபர். அவர் தன்னை எப்போவுமே பொது சொத்துன்னு சொல்லிக்கவே மாட்டார். எப்போன்னா வந்து படம் நான் நடிக்கிறேன், அது என்னோடய தொழில், யாரையும் வந்து பாருன்னுலாம் சொல்ல மாட்டார். ப்ரொமோஷனுக்கு போக மாட்டார், பேட்டி கொடுக்க போக மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு விருப்பமே இல்லை. அவரை வீட்டில் தேடி போய் சார் ஒரு கால் ஷீட் கொடுங்க சார் கெஞ்சும் போது சரி அடுத்த வருஷம் வாங்க அடுத்த வருஷம் வாங்கன்னா அவர் வேண்டாம் வெறுப்பாக கொடுப்பாரு.
ஓடிச்சுன்னா பார்த்துக்க, ஓடலைன்னா என்கிட்ட கேட்காத, எனக்கு இவ்வளோ பேமெண்ட்டு படம் வரும், அந்த பேமெண்ட்டை எடுத்துருவோன்றதுக்காக பலரும் அவரை அப்ரோச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி ajith வச்சு ஒரு படம் பண்ணிட்டோம்னா ஒரு 50 கோடி சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு இருப்பாங்க. இருந்தாலும் அவருக்கு ajithக்கு அது 50-100 கோடி லாபம் வரலாம். ஆனால் அவர் அந்த பணத்தாசையும் கடந்த ஒரு நபராக மாறிட்டார். பணம் வருதுன்றக்காக எதை வேணாலும் செய்வோன்ற இதை கடந்து, ஏன்னா அவர் தன்னிறைவு அடைஞ்சிட்டார். போதும் என்ற மனமே பொன் செய் மருந்து, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவர் போயிட்டார். ஆனால் அவரை இழுக்கிறதுல இது அவர் அரசியலுக்கு வரமாட்டார். பொது கருத்து அவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது யாருக்குமே. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக ஒரு ஞானி ரேஞ்சுக்கு மாறிட்டார். அவர் ஒரு முறை கிடைக்கக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு பின்னாடி என்ன நடக்கும்னு சொன்னவன் எவனுமே கிடையாது. இப்போ ஒரு மனிதன் இறந்து விட்டால் அடுத்து என்ன ஆவான்னு சொன்னது யாருமே கிடையாது, பார்த்ததும் யாரும் கிடையாது. அதே மாதிரி நமக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்ற சொன்னதும் யாருமே கிடையாது. யாரும் பார்த்துருக்காங்களா? இப்போ போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன ஆவான்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது, ஞானிகளுக்கு கூட தெரியாது. சும்மா கதை கட்டி விடுவாங்க. கழுதையாக பிறந்தார் இந்த டைம், மனித பிறவி தான் கடைசியாகலாம் கிடையாது. மனித பிறவியாக பிறந்திருக்கோம், வாழ போகிறோம், சாகு என்றைக்குன்னு தெரியாது, நாளைக்கா அடுத்த வருஷமா இல்லை 50 வருஷம் கழிச்சான்னு. அது வரைக்கும் நமக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போவோம், எவனுக்கும் பிரச்சனை இல்லாமல் அப்படின்றது ajithோட கொள்கை. அந்த வகையில் அவர் பேட்டி கேட்டு ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. ஏன்னா பொது வெளியில் என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது சொல்லி தானே ஆகணும் அப்படின்றதுக்காக தமிழில் கொடுத்தா பிரச்சனை வந்துருன்றக்காக இங்கிலீஷில் கொடுத்துருப்பார். அதில் தெளிவாக தான் சொல்லியிருக்காரு. அவர் யாரையும் குற்றமும் சாட்டலை, விஜய்க்கு ஆதரவாகவும் பேசலை, விஜய்க்கு எதிராகவும் பேசலை. புரியுதா? சம்பவம் நடந்ததுக்கு யார் யாரெல்லாம் காரணன்றதை ஒரு பொது கருத்தாக சொல்லியிருக்காரு. அதுதான் நடந்தது.
ஆனா இப்போ தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க தப்பு விஜய் மேலதான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற ஸ்டேஜ்ல அவர் வந்து ஒருவர் மேல மட்டும் தப்பு.
தமிழ்நாட்டில் யார் சொன்னால் ஏதாவது லூசுகள் அரக்கு இருக்கீங்க, இல்லைன்னா இந்த தற்குறிங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஒரு பிரச்சனைக்கு ஒருத்தர் தான் காரணம், அது தற்குறிகளோட கூற்று. ஒருத்தர் தான் காரணம், ஒருத்தர் தான் காரணம். 100% அவர் மட்டுமே காரணம் கிடையாது. ஆனால் அடிப்படை காரணம் விஜய் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா விஜய் போகலைன்னா இங்கே கூட்டம் வந்திருக்காதுல்ல, அப்போ விஜய் தானே காரணம். விஜய் போய் நெருக்கடி பண்ணலைன்னா அந்த கூட்டம் வந்திருக்காருல்ல, அப்போ விஜய் தான் காரணம். அப்போ விஜய் வந்து லைட்டை போட்டு வந்திருந்தா இவ்வளோ கூட்டம் வந்து நெருக்கிருக்க மாட்டான், அதுக்கு விஜய் தான் காரணம். அப்படி இருந்தால் கூட இன்னொரு பக்கம் இவர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கவே கூடாதுன்றது தான். அது அரசு ஒரு காரணம், போலீஸ் துறை ஒரு காரணம், எல்லாரும் தான். வந்தவன் ஒரு காரணம், பிள்ளையை பறி கொடுத்தவன் ஒரு காரணம், ரசிகனாக இருக்கவன் ஒரு காரணம், தற்குறியாக இருக்கிறது ஒரு காரணம், இப்படி நிறைய காரணம் அடிக்கிட்டே போகலாம். அதுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தோட ஒரு கதவை மூடிட முடியாது.
இப்ப விஜய்க்கு அனுமதி கொடுத்ததுனாலதான் அரசோட காரணம்னு சொல்றீங்களா, இல்ல அதுக்கப்புறம் அந்த இடத்துல இல்ல போலீஸ் இல்ல அப்படின்லாம் இஷ்யூ வந்துட்டு இருந்துச்சுல்ல?
போலீஸ் எல்லாம் இருக்குமா, எந்த சூழ்நிலை வந்தாலும் சமாளிக்கிறது தான் போலீஸு. அப்படி சமாளிக்க முடியலன்னா அவர்களோட ஃபெயிலியர் தான் அது. அனுமதி கொடுத்துட்டோன்றக்காக எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை அடித்து அவங்கள அடித்து தடியடி நடத்தி துரத்தி விட்டுருக்கணும். நீங்கள் தடியடி நடத்தி துரத்தி விட்டீங்க ஆம்பளை பொம்பளை எல்லாம் அப்படின்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுன்றதுக்காக போலீஸ் செய்யலை. அப்போ அதுக்கு காரணம் இந்த தற்கொலைங்க. எப்படி சுற்றி வளைச்சாலும் கடைசி காரணம் விஜய் தான் வரும். ஆனால் விஜய் மட்டுமே காரணம் இல்லைன்னு சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு? அதுதான் விஜய்.
அதானே சார் அவரும் சொல்றாரு.
அதுதான் அவர் சொல்லியிருக்காரு.
விஜய் மட்டும் இல்லை.
அதான் அவர் சொல்லியிருக்காரு, எல்லாரும் தான் காரணம்.
ம்.
விஜயும் தான் சொல்லியிருக்காரு. விஜயை கழுவி கழுவி ஊற்றிருக்காரு அந்த பேட்டியில், தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா அது புரியாது. ஏன் புரியாதுன்னா அது வந்து இவங்களுக்கு கட்சிக்காரனுக்கு புரியக்கூடாதுன்றதுக்காக தான் இங்கிலீஷில் பேட்டி கொடுத்தது.
ம்.
சர்வதேச அளவில் திரைத்துறையே கேவலமாக நினைப்பான் அப்படின்னு சொல்லி, தமிழக அரசு கேவலமாக நினைப்பான்னு சொல்லலை, தமிழர்களை கேவலமாக நினைப்பான்னு சொல்லலை.
ம்.
திரைத்துறைக்கு ஏற்பட்ட அவமானம்னா யார்? அதுக்கு யார் காரணம்? அப்போ விஜய் தானே.
ம்.
அப்போ விஜயை மறைமுகமாக குனிய வச்சு குத்திருக்காரு.
இப்போ அதே போல விஜயோட அரசியல் கட்சியை முடக்கிறதுக்காக தான் அவர் அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரா? அந்த மாதிரி பெருமைக்காக கூட்டம் கூட்டுறாங்க.
என்ன? ஆமாம், அது உண்மை தானே. அது விஜய் கழுவி கழுவி ஊற்றுனது தானே. விஜய் ரசிகர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அஜித்துக்கு நாம் தான் பாதுகாப்பு. அஜித்துக்கு இவன் என்ன பாதுகாப்பு கொடுக்குறது? இவனே தற்கொலை. இவன் வீட்டில் சோத்துக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கான். இவன் ஒருத்தனை தலைவனாக ஏற்றிருக்கான். முதல்ல இவன் உன் குடும்பத்தை பாருங்கடான்ற மாதிரி தான் கேட்க. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் இது பண்ணிகிட்டு இருக்கான். வந்து அஜித் வந்து தெள்ள தெளிவாக ஒரு இன்டலெக்சுவலாக பதில் சொல்லியிருக்காரு, தெளிவாக சொல்லியிருக்காரு நடந்த விஷயத்தை. விஜய் அதில் கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. அது இவங்களுக்கு புரியாது, ஆழமாக படித்தா தான் புரியும்.
ஆனா அந்த இடத்துல கவர்மெண்ட்டையும் கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், யாராக இருந்தால் நான் கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இருக்கா?
ம்.
தப்பு பண்ணால் கேட்க வேண்டியதானே, அதுவும் கேட்டிருக்காரு. இல்லைன்னா
இப்ப நீங்களும் தான் சார் சொன்னீங்க விஜய சொல்லியிருக்காரு, விஜயை தான் முழுக்க முழுக்க கழுவி ஊத்திருக்காருன்னு சொன்னீங்க.
ஆமாம், விஜய் ரெண்டு பேரையுமே வைக்க முடியாது இல்லைம்மா.
அந்த இடத்துல ரெண்டு பேருமே வைக்கணும் இல்ல சார்? அவர் சொல்லியிருக்காரு.
விஜய் கழுவி கழுவி ஊற்றுக்கன்னா ரெண்டு பேரையும் எப்படி வைப்பீங்க?
ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு.
ரெண்டு பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்கம்மா. ஒருத்தர் கேன்சர் பேஷண்ட்டு, ஒருத்தர் காய்ச்சல் அட்மிட் ஆகிருக்காரு. ரெண்டையும் எப்படி ஒன்றா சேர்ப்பீங்க?
ம்.
ரெண்டு பேரும் தானே சார் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, ரெண்டு பேரும் பேஷண்ட்டு தானேன்ற மாதிரி கதை தான் நீங்கள் சொல்லுங்கள். அவன் 4 நாளில் செத்துடுவான், அவன் 4 நாளில் வீட்டுக்கு வந்துடுவான். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம். இதுக்கு முன்னாடி அஜித் சார் சொன்னது, நான் என்னோட சுயலாபத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமாம்,
அப்ப வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இப்போ விஜய்க்கு அஜித் வந்து எதிரி அந்த மாதிரி போயிட்டோம்.
நீங்கள் ஏன் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க?
இப்போ மக்கள் மத்தியில தெரிஞ்சது அப்படிதான். இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா அப்படி இல்லைங்களா சார்?
மக்கள் மாதிரி ஏன் தெரியுது அப்படி? அவர் ஒன்று சொல்ல அப்படியே எப்படி சொல்ல முடியும்?
அப்படி இல்லைங்களா?
ஆமாம், அவர் விஜயின் பேரை சொன்னாரா?
ம்.
அப்புறம் என்ன பிரச்சனை?
ஆனா இன்டைரக்டா சொல்ற மாதிரி தானே சார் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் அப்படித்தானே சார் பண்றாங்க.
இன்டைரக்டாக எப்படிம்மா சொல்கிறாரு? அதை எப்படிம்மா சொல்கிறது? ஒரு பெண் வந்து கொலை செய்து விட்டாருன்னா போகிற பெண்கள் பூரா கொலையாளின்னு பார்க்க முடியுமா? ஒரு பொதுவாக சொல்கிறார்.
சரி, இப்போ இன்டர்வியூல சொன்னது ஒருவர் மேல மட்டும் தப்பு கிடையாது, எல்லார் மேலேயும் தப்பு இருக்குன்றது சொன்னதான் ஒரு இன்டைரக்ட் ஸ்டேஜ் தான் அது.
ஆமாம்,
அதே போல தானே விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் சொல்லியிருக்காருன்னா அப்போ அதுவும் விஜய் அடிக்கிற மாதிரி.
சரி, அப்போ வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க. வச்சு என்ன தப்பு இருக்குது?
அப்படி வச்சதுனால தானே சார் சொல்றோம். அப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
என்ன
ஒரு மாதிரி எதிரின்ற ஸ்டேஜுக்கு கட்டத்துக்கே கொண்டு போனோம். இப்போ இப்படி சொல்றது சப்போர்ட் பண்றாரு.
இல்லை, எதிரின்னு நீங்கள் ஏம்மா கொண்டு போகிறீங்க? அவர் ஒரு கருத்தை சொன்னால் எதிரி ஆயிடுவாரா? ஆமாண்டால, அவர் கருத்து சொல்கிறாரு, பயன்படுத்தாதீங்கடா அப்படின்னு. இப்போ ஒரு வீட்டில் ஒரு பையன் இருக்கான், கஞ்சா குடிக்கிறான்னு வைங்க. உடனே அவங்க வீட்டில் துரத்தி விட்ருவாங்களா? அடித்து துரத்தி அவனை தீய வச்சு கொளுத்திடுவாங்களா? இப்போ கண்டிப்பாங்க சொல்லுவாங்க. அதுக்காக அந்த பையன் இல்லைன்னு ஆயிடாதுல்ல, வெளியே துரத்தி விடுவாங்க. திருத்தணும், வைக்கணும்.
ஓகே சார், அஜித் அவர்கள் விஜய்க்கு ஆதரிக்கிறாரா இல்ல வெறுக்கிறாரா? இதை மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
அது அவரை எதுக்கு ஆதரிக்கணும்? விஜய் அவரையே ஆதரிக்கிறாரு.
ஒரு நண்பனா சினிமா துறையில வந்திருக்கார்.
என்ன அவருக்கு விஜய் என்ன நண்பனா? ரெண்டு பேரும் ஒன்றா டீ சாப்பிட்டு ஒன்றா இது பண்ணி சினிமாவுக்கு போயிட்டு ஒன்றா சரக்கு அடிச்சு சுற்றுறாங்களா? நண்பன்றதெல்லாம் வந்து விட்டால கிடைக்காது. அதெல்லாம் ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. கிளாஸ்மேட்டுன்றது வேறு, ஃப்ரெண்டுன்றது வேறு.
கிளாஸ்மேட்னா அவங்க கூட படித்த ஒரு 40 பிள்ளைங்க படிச்சுன்னா அதுதான் உங்கள் கிளாஸ்மேட். உங்கள் கிளாஸில் படித்ததுனால அது ஃப்ரெண்ட் ஆயிருமா? ஃப்ரெண்டுன்றது ஒரு 2-3 பிள்ளைங்க இருக்கும். அது ஃப்ரெண்டு வேறு, கிளாஸ்மேட் வேறு, ஸ்கூல்மேட் வேறு. ஒரே ஸ்கூலில் படிச்சிங்கன்னா நாங்கள்லாம் ஒரே ஸ்கூலில் படித்தோம் தான் சொல்ல முடியுமே தவிர அது ஃப்ரெண்டு கிடையாது. அதே மாதிரி அவரும் நடிகர், இவரும் நடிகர், அப்படி தான் பாருங்க. அவருக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னு யார் சொன்னாங்க?
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அஜித் அவர்கள் வந்து அப்பத்துலேருந்து ஒரு மாதிரி தனியாக தான் இருப்பார், எதுலேயும் இன்வால்வ் ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் ரீசெண்ட் டைமில் பார்க்கும்போது அவர் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே ஏதோ சினிமாவை இதுக்கப்புறம் நம்ம சினிமா பண்ண போகிறது இல்லைன்ற மாதிரி ரசிகர்கள்கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், ஒருவேளை அந்த கான்செப்டில் தான் அவர் சொல்கிறாரா, இதுக்கப்புறம் நம்ம வரமாட்டோமா?
அவர் இன்றைக்கி நிலைமைக்கு எப்படி சொல்கிறாரு, நாளைக்கு எப்படின்னு அவர் தான் சொல்லணும். அது அவர் வாழ்க்கையை அவர் தானே முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல. அதனால் அவருக்கு இன்றைக்கி தோணுது, படிப்படியாக சினிமா விட்டு உதறி போயிட்டே இருக்கார், ரேஸுக்கு போயிட்டுருக்காரு. ஏன்னா இதில் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அப்படின்றத தாண்டி தற்குறிகள் அதிகமாக எண்ணிக்கையில் வந்து விழுந்து செத்துறான், பாலாபிஷேகம் பண்ணுறான், நெய்யாபிஷேகம் பண்ணுறான், முட்டாள்தனம் பண்ணிடுறான், எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டுறான். இந்த ஃபீல்டை விட்டு நம்ம ஒதுங்கிடுவோன்ற அவர் நினச்சிருக்காரு.
இன்னொரு விஷயம், அவரோட இன்சிடெண்ட்டை வச்சு அவர் சொன்னார், நான் ரசிகர்களை பார்க்க போயிருந்த போது என்னை வந்து கையை அறுத்துட்டாங்க கத்தியால் ஒரு ரசிகர்கள், எனக்கு ரத்தம் வந்துச்சு அப்படிலாம் அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தார். உண்மையிலேயே அப்படிலாம் நடக்குமா சார்?
தேவை நடக்காமையா சொல்லுவார் அவர்னா பொய்யா சொல்கிறார்? நடந்திருக்கிறதுனாலன்னு சொல்கிறார். நடந்திருக்கு. சைக்கோக்கள் தானே அவங்க, போகிறாங்க தற்குறிங்க தானே. ரசிகர்னு படத்தை பார்த்து ரசிக்கிறவன் ரசிகன், அதையும் தாண்டி இந்த மாதிரி போய் சாவுறவன், இது பண்ணுறவன், கையை காலை கிழிக்கிறவன், போகிறவன் வரவன், இவன்லாம் தற்குறி.
கிரிக்கெட் கேம்னா மட்டும் இவ்வளோ கூட்டம் வர்றது சகஜம், அப்படிலாம் இந்த மாதிரிலாம் நடக்கிறது இல்லை, இப்போ ஏன் நடக்குதுன்னு கேட்டிருக்காரு.
அந்த தலைவர்கள்லாம் வந்து பெரிய ஆள், இது தலைவனே தற்குறிங்கும் போது வரத்தான் செய்யும். கிரிக்கெட்டில் அப்படி யாரும் தற்குறியாக இருக்க மாட்டான். அந்த லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிலாம் போட மாட்டான். இந்த மாதிரிலாம் சித்து வேலையெல்லாம் காட்ட மாட்டான். அவன் வருவான், விளாண்டு போகிறான், பார்க்குறவன் பார்த்துட்டு போகிறான்னு அவன் பாட்டுக்கு விட்டுருவான்.
டிவிகேலேருந்து விலகுன வைஷ்ணவி அவங்க வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஏஐ வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து டிவிகே சைட்லேருந்து இப்போ கேஸ் போட்டிருக்காங்க, அது சரியா?
தெரியல, அது வந்து அந்த வைஷ்ணவின்றதே யாருன்றது யாருக்கும் தெரியாது. அது ஏதோ அந்த கட்சியில் இருந்திருக்கு, வேறு ஒரு கட்சியில் வந்திருக்கு. அது அவங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை. அவங்க கேஸ் போடுவாங்க, அது இண்டிவிஜுவல் பிரச்சனை. கேஸ் போட்டால் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அது அவங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை.
இப்போ அந்த வீடியோ போட்டது கரெக்டா சார்? அவங்க ஒரு
இல்லை, அது என்ன வீடியோ போட்டாங்கன்னு நம்ம பார்க்கலையே, அது என்னன்னு தெரியல. அது என்ன ஏஐ வீடியோவில் என்ன போட்டுச்சுன்னு யாருக்கு தெரியும்? அது தற்கொலை கூட்டத்துலேருந்து வந்தது தான். அது என்ன தற்கொலைத்தனம் பண்ணி வச்சுதுன்னு யாருக்கு தெரியும்?
வைஷ்ணவியோ ஒரு தற்கொலை கூட்டத்தில் தான்.
ஆமாம், அப்புறம் வைஷ்ணவி என்ன மேலே வானத்துலேருந்தா குதிச்சது? அது அந்த கூட்டத்துலேருந்து வந்த பிரிந்த ஒரு வெள்ளாடு தானே.
இப்போ நிறைய இடத்துல டிவிகேக்கு சப்போர்ட்டாகவும் இருக்காங்க, எதிராகவும் இருக்காங்க. இப்படி திரும்ப திரும்ப கிளம்பி வர்றதுக்கான காரணம் என்ன சார்? மாறி மாறி
அது இருக்க தான் செய்வாங்க. சப்போர்ட்டாக இருக்கிறது இருக்க தான் செய்வாங்க, எதிர்ப்பாக இருக்கிறது. செத்தாலும் 4 பேர் சப்போர்ட் பண்ணுவான், 4 பேர் எதிர்ப்பான், எல்லாமே இருக்கிறது தான். சப்போர்ட்டாக இருக்கக்கூடாதுன்னு யாரும் இது பண்ண முடியுமா? தற்கொலைகள் கூட்டம் இருக்கும்போது அது ஒரு 60-80% கூட்டம் இருக்குது. ஹியூமன் கேட்டல்ஸ் அவங்க அதான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
டிவிகே சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
கண்டிப்பாக.